வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவுகள்லாம் நிறையா யூடியூப்பில் பார்க்கும்போது, நீ இரண்டாம் பாவகத்தை இயக்கினால் வெற்றி அடையலாம், மூணாம் பாவகத்தை இயக்கினால் வெற்றி அடையலாம், அஞ்சாம் பாவகத்தை இயக்கினால் வெற்றி அடையலாம், இப்படி ஒவ்வொரு பாவகத்தையும் இயக்கினால் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு ஏகப்பட்டது வந்துட்டுருக்கு. இந்த ஜாதகருக்கெல்லாம் ஒரே ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் எதையுமே இயக்கவே வேணாம். முதல்ல நீங்கள் இயங்கணும். நீங்கள் இயங்கினால் மட்டுமே உங்களால் வெற்றி அடைய முடியும். சும்மா ஒன்றாம் பாவத்தை இயக்கிட்டேன், ரெண்டாம் பாவத்தை இயக்கிட்டேன் அப்படின்னாலாம் உங்களுக்கெல்லாம் வெற்றி வந்து சேராது. முதல்ல பாவகத்தை இயக்கிறதுக்கு அது ஒன்றும் இன்ஜின் கிடையாது. நீங்கள் டீசலை போட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணால் அது இயங்குறதுக்கு நீங்கள் என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ, நான் உட்பட என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கணும், அதை அனுபவிச்சே ஆகணும். அதுதான் கிரகத்தின் வேலை. அதனால் இதை இயக்கினால் வெற்றி அடையலாம், அதை இயக்கினால் வெற்றி அடையலாம் அப்படின்னா, இதில் இயக்கி இந்த பாவகத்தெல்லாம் இயக்கி வெற்றி கண்டவர்கள், வெற்றி கொண்டவர்கள் அல்லது வெற்றி கண்டவர்கள் யாராச்சும் பதிவிடுங்கள். நான் இந்த பாவகத்தை இயக்கினேன், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு. அதாவது பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சேர வேண்டியதை சேர்த்தே தீரும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நெருப்பால் கண்டம் அப்படின்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு தான், ஒருத்தருக்கு நெருப்பால் இந்த டயத்தில் ஏதோ ஒரு கிரகம் அவருக்கான சூழ்நிலை, ஒரு கிரகத்தினால இந்த நேரத்தில் ஒரு டைம், குறிப்பிட்ட டயத்தில் நெருப்பால் கண்டம் ஏற்படுது அப்படின்னா, இந்த பரிகாரங்கள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பால் கண்டம் கண்டிப்பாக அவருக்கு நெருப்பால் பாதிப்பு ஏற்படும். பட்டு அவர் உண்மையிலேயே அவர் பிறந்ததுலேருந்து நல்ல விஷயமாக செஞ்சிருந்து நல்ல தானம் தர்மம் பண்ணியிருந்தாருன்னா அந்த கண்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு பொறியால் பாதிக்கப்பட்டு ஒரு சின்ன உடம்புல ஒரு சின்ன நெருப்பு பொறிப்பட்டு அதனால் ஒரு சின்ன புண்ணு ஆகிருக்கும். அது ஒரு நாளில் காஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கிரகம் வந்து என்றைக்குமே உங்களுக்கு, நமக்கு, அதை என்னை உட்பட நான் உட்பட எனக்கு கொடுக்க வேண்டியது, நமக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தே தீரும். நம்ம எதுக்காக பிறந்திருக்கோமோ அதை அனுபவிக்க தான் நம்ம பிறந்திருக்கிறோம் இந்த பிறவியை. அதுலேருந்து நம்ம மனித பிறவி ஆனோன்னா அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும். நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது அப்படின்னா பரிகாரங்கள் உண்டு தான். பட் அது கண்டிப்பாக நமக்கு மலையளவு இருக்காது, கடுகளவு இருக்கும். ஒருத்தர் தீக்குழியில் இறங்கி நடந்து போனால் அவர் தீ சுடாது அப்படிங்கிற மாதிரி, ஒருத்தரை பார்த்தீங்கன்னா நெருப்பால் கண்டம் ஏற்படணும் அப்படின்னா, நெருப்பு தீபாவளி நெருப்பு வந்து ஒரு வெடி வெடிக்கிறாருன்னு வச்சுப்போம் உதாரணத்துக்கு. அது கையில் இருக்கும்போது வெடித்தா எப்படி இருக்கும்? அது ஒரு கண்டம், கையை சதறிடும்னு வச்சுங்க. அதே நெருப்பு இவர் பரிகாரம் பண்ணியிருந்து கோவிலை உண்மையிலே கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா, நான் செய்த பாவங்களுக்கும் முன்னாடி தெரிந்தும் தெரியாமலும் செய்த துரோகங்களுக்கும் மன்னிச்சிரு தெய்வமே அப்படின்னு தெய்வத்திடம் சரணாகதி அடைஞ்சிருந்தாருன்னா என்ன ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெடியை கீழே வீசின பிறகு அதுலேருந்து வர்ற தீப்பொறி அவர் மேலே லைட்டாக பட்டு அவர், ஆனால் அந்த டயத்துக்கு கண்டிப்பாக அவருக்கான பாதிப்பை ஏற்படுத்தும். அது சின்னதாக இருக்கும், கடுகு அளவுக்கு இருக்கும், மலை அளவுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் எந்த பாவகத்தை இயக்கினாலும் நீங்கள் முதல்ல இயங்கணும். நீங்கள் ஆக்டிவாக இருந்தால் தான் உங்களோட வாழ்க்கை, உங்களோட வம்சாவளி எல்லாமே ஆக்டிவாக இருக்கும். அதனால் நீங்கள் ரெண்டாம் பாவகத்தை இயக்க போகிறோம், அஞ்சாம் பாவகத்தை இயக்க போகிறோம், ஒன்பதாம் பாவகத்தை இயக்க போகிறோன்னா நீங்களே எல்லாத்தையும் இயக்கிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம நவகிரகங்களுக்கு என்ன வேலை? இல்லை சிவபெருமானுக்கோ நம்மளை படைத்தவர்களுக்கோ காப்பவர்களுக்கோ அழிப்பவர்களுக்கோ பிரபஞ்சத்துக்கு என்ன தான் வேலை? நீங்களே எல்லாத்தையும் இயக்கிற வேண்டியதானே. அப்புறம் அவங்க என்னத்தை இயக்க போகிறாங்க? நம்மளை இயக்கிறதுக்கு தானே அவங்க இருக்காங்க. அதனால் நீங்கள் எதையுமே இயக்கிவிட முடியாது. கடவுளிடம் சரணாகதி அடையுங்கள், கடவுளை நம்புங்க. முதல்ல நீங்கள் இயங்குறதுக்கு வழியை பாருங்கள். நீங்கள் ஆக்டிவாக இருங்க. நீங்கள் இயங்க இயங்க உங்களோட வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். அதே போல் நீங்கள் இயக்குங்கள், அதை எல்லா பாவகத்தையும் இயக்குங்க, அது கூட சேர்ந்து நீங்களும் இயங்குங்க, கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு மனசு நோகிற மாதிரி என்னோடய வாதங்கள் இருந்தால் மன்னித்தருளவும். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.